அனைவருக்கும் வணக்கம். உணவில்லாமல் வாழும் யோக முறை பயிற்சியில் இன்று நான்காவது நாள். அந்த பாடத்தை பார்க்கலாமா? ஓகே. இன்றைக்கி ஐயா இனியன் ஐயா அவர்களுக்கு வணக்கம். ஐயா, இன்றைக்கியோட சேர்த்து இன்றைக்கி நூற்றி எழுபது நாள்கிட்ட வந்துருச்சுங்க ஐயா. நீங்கள் சொன்ன மாதிரி நூற்றி எண்பதாவது நாளுக்கு இன்னும் ஒரு பத்து நாள் தாங்கய்யா இருக்குது. இது வரைக்கும் நல்ல உடல் ஆரோக்கியம், அதாவது எந்தெந்த இடத்துல வந்து வலி வந்து அதிகமாக இருந்ததோ அதெல்லாம் போய் நிம்மதியாக இருக்கிறாங்க ஐயா. சரி, ஓகே, பாடத்துக்கு போகலாமா? இதில் வந்து உலகத்தில் வந்து மனித உயிர்கள் பிறக்கின்றன, வாழ்கின்றன, உயிர் மலி அழிகின்றன. மனிதன் தேவைக்காக சில போராட்டங்களை நித்த நித்தம் சந்திக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி பார்த்துருந்தோம் முதல் உரையில். அதுக்கப்புறம் வந்து தனது தேவைக்காக விஞ்ஞானத்தை வந்து தன் அறிவால் வளர்த்து அதே நேரத்தில் தனது தேவையும் அது மூலமாக பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதில் வந்து நம்ம அதில் தன் தேவைகளை ப நிறைவேற்றுறதுக்கு நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கு. அந்த போராட்டத்தில் நம்ம உடலை கவனிக்கிறதுக்கு நம்மளால் முடியலை. அதனால் நமக்கு ஏதாவது ஒரு பயிற்சி முறை தேவைப்படுதுன்னு சொல்லி பார்த்துருந்தோம். அதில் உள்ளது தான் வந்து நீர் பயிற்சி முறையை நம்ம தேர்ந்தெடுத்தோம். வெங்கடேசன் ஐயா கொடுத்த நீர் பயிற்சி முறை, அதை வந்து இனியன் ஐயா அதை வந்து எடுத்து தான் நமக்கு இதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் வந்து வழி வழியாக இதை செய்துக்கிட்டு தான் வந்தாங்க. இடையில அந்த கலை வந்து பயிற்சி எடுக்க முடியாத நிலையில் போய் போய் போயிடுச்சு. இப்போ பழையபடி வந்து நம்ம அந்த கலையில் வந்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஓகே, இன்னைக்கு பக்கம் பத்தாம் பக்கம். சரிங்களா? பக்கம் பக்கம் பத்தாம் பக்கம். ஏற்கனவே நம்ம பத்தாம் பக்கம் பார்த்துருந்தோம். சுவாமி விவேகானந்தர் வந்து மதுரையில் உள்ள சொற்பொழிவில் என்ன சொல்லியிருந்தாருன்னு, அதாவது மகான்கள் உருவாகின்றாலும் அந்தந்த காலத்துக்கு தகுந்தால நமக்கு வந்து அந்த போதனைகளை அவங்க வந்து கொடுத்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. அந்த சமுதாயத்துக்கு எதை செய்யணுமோ அதை செய்துட்டு போயிட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து முப்பத்தி மூன்று வருடங்களே வாழ்ந்த ஆதிசங்கரர் கூட யாருமே உலகத்தில் வந்து சாத்தானை வெல்ல முடியல, ஆதிசங்கரர் மட்டும்தான் சாத்தானை வென்றிருந்தாங்கன்னு சொல்லி அவங்க போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் சிவபெருமானின் அம்சமாக பிறந்ததுனால் வந்து சாத்தான் வந்து அவர்கிட்ட நெருங்க முடியலன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்புறம் கொல்லிமலை சித்தர்கள் வந்து எப்படி வந்து அறப்பளீஸ்வரர் கோவிலில் வந்து யாக யாகம் செய்யும்போது அவங்க வந்து அந்த சித்தர்களை கொண்டு கூப்பிட்டு அந்த யாகங்களை செய்யும்போது அதுக்கு யார் துணையாக இருந்திருக்காங்க அப்படின்னா, அங்கே உள்ள காவலுக்கு நின்று வந்து கருப்பண்ணசாமியும் அங்கே உள்ள கொல்லிப்பாவையும் வச்சு தான் அவங்க வந்து செய்தாங்கன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். இதெல்லாம் லேசாக உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக தான். சரிங்களா? ஓகே.
இவ்வாறு சாத்தானை சித்தர்கள் வென்றார்கள். பதினெண் சித்தர்களில் ஒருவர் பெயர் பூனை கண்ணனார். பெயரிலிருந்தே அவர் ஐரோப்பிய நாட்டை சேர்ந்தவர் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அவர் சமாதியான இடம் எகிப்து நாடு. அதாவது பூனை கண்ணனார் என்ற சித்தர் பெருமான் வந்து வெளிநாட்டுக்காரராக இருந்தாலும் நம்ம வந்து அவர் வந்து எகிப்து நாட்டில் தான் வந்து சமாதி அடைஞ்சாங்கன்னு போட்டிருக்காங்க. அவருடைய சிலையையும் எந்த விவரங்களையும் புதுக்கோட்டை ஜட்ஜு சுவாமிகள் அதிர்ஷ்ட ஆதிஷ்டானத்தில் சென்று காணலாம். அவரோட சில சிலையவும் அது அந்த விவரங்களையும் புதுக்கோட்டை ஆதிஸ்தானத்தில் வந்து இதை வந்து பார்க்கலாம். ஜட்ஜு சுவாமிகள் ஆ ஆதிஷ்டானத்தில் இதை பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. குருகுல கல்வி முறையினால் இந்த உலகத்திற்கே இதை இதை உபதேசித்து நம் பாரத நாடு நம் நாட்டின் மீது படையெடுத்த ஆங்கிலேயர் முதலில் நமது குருகுல கல்வி முறையை அழித்தார்கள். அதாவது நம்ம நாட்டில் வந்து படையெடுக்கும் போது ஆங்கிலேயர் முத முதல்ல எதை அழிச்சாங்கன்னா நம்மளோட குருகுல கல்வியை தான் நம்ம முதல்ல அழிச்சாங்களாம். இதை அதை செய்ததனால் தங்களையும் தங் உலகத்தையும் சேர்த்து அழிவின் விளிம்பிக்கே கொண்டு செ அதை அன்னைக்கு அவங்க செய்ததுனால தான் அன்னைக்கு வந்து அழிவோட விளிம்புக்கே ஃபாஸ்ட் ஃபுட்டுங்கிற இதில் பேரில் நம்ம அழிவோட விளிம்புக்கே போய்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. உலகத்தையும் சேர்த்து அழிவின் விளிம்புக்கே வந்து கொண்டு செ தங்களையும் உலகத்தையும் சேர்த்து அழிவின் விளிம்புக்கே கொண்டு சென்றிருக்கிறார்கள். மக்கள் இதை உணர்ந்து திருந்த வேண்டும் என்பதை முக்கியமான நோக்கமாக வைத்து தான் இந்த புத்தகத்தை வெங்கடேசன் ஐயா எழுதுறாங்க. சரிங்களா? ஓகே. நான் நான் ஒன்று பதினொன்று மூன்று ஒன்று மேற்படி தலைப்பின் செய்த சொற்பொழிவின்படி சொற்பொழிவின் நகல் ஜெராக்ஸ் சுமார் முப்பது காப்பிகள் தமிழ்நாட்டில் பல பிரமு அதாவது இவரோட ஏற்கனவே எடுத்த காப்பி வந்து தமிழ்நாட்டில் பல பிரமுகர்கள்ட்ட இருக்குதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த பிரமுகர்கள் நல்ல எண்ணங்கள் சாதனைகள் சாத சாத்தானை எதிர்த்து நிற்கின்றன. அவருடைய அந்த பிரமுகர்களின் நல்ல எண்ணங்கள் சாத்தானை எதிர்த்து நிற்கின்றனன்னு போட்டிருக்காங்க. அதனால் தான் இந்த புத்தகம் வெளிவருகிறது. இந்த புத்தகத்தின் பல ஆயிரம் காப்பிகள் தமிழ்நாட்டில் பரவும் போது இப்புத்தகத்தின் ஆங்கிலேய மொழிபெயர்ப்பு என்னால் வெளியிடப்பட்டு உலகமெங்கும் பரவும். அதாவது வந்து இந்த புத்தகத்தோட வந்து ஏன் வந்து அதிகமாக வெளியிட முடியல, சாத்தானோட இதை எதிர்த்து தான் அவங்க வந்து புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. அவர் வெங்கடேசன் ஐயா வந்து ஏற்கனவே முப்பது பேர்கிட்ட இதோட காப்பியை கொடுத்து தான் அதை வந்து வெளியிட வச்சிருக்காங்க. இதோட பிரதி இன்னும் கொஞ்சம் காலம் நிறைய பரவும் போது இங்கிலீஷ் க அதாவது வந்து ஆங்கிலத்தில் வந்து நிறைய வந்து புத்தகங்கள் வெளியிடலாம்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. மனித சமுதாயம் ஒரு எறும்பு கூட்டத்தை போல தனித்தனி முறையில் யாரையும் திருத்தவும் திருத்துவது மிகவும் கடினம். எல்லோரையும் சேர்ந்துதான் ஒரு நல்ல முடி முடிவெடுப்பார்கள். அதற்கு தகுந்தபடி தகவல் தொழில்நுட்பம் நன்றாக வளர்ந்தது. உண்மையிலே இது நிஜம். த அதாவது வந்து இது வந்து தனியாக யாரையும் திருத்த முடியாது. ஒரு சமுதாயம் ஒன்றா கூடுனா மட்டும்தான் சில முடிவுகளை எடுக்க முடியும். இதுக்கு வந்து நமக்கு அறிவு வளர்ச்சியான நமக்கு இன்றைக்கி செல்ஃபோன், விஞ்ஞானம் எல்லாமே நல்லா வளர்ந்துருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க.
நம் அறுநூறு கோடி ஜனங்களும் அறுநூறு கோடி வைரங்கள். நாம் எண்ணிக்கையில் குறைவதை சித்தர்கள் ஒரு நாளும் அதி அனுமதிக்க மாட்டார்கள். உண்மையிலே இது நிஜம். நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு வைரத்துக்கு சமம். அறுநூறு கோடி பேர் இருக்கிறோன்னா அறுநூறு கோடி பேரும் ஒவ்வொரு வைரத்துக்கு சமம்னு போட்டிருக்காங்க. நாம் வந்து கீழ் நோக்கி போகிறத சித்தர் சமுதாயம் விரும்பாது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. மனிதகுலம் விண்வெளி முழுவதும் பரவுவதற்காக இயற்கையால் படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சாத்தானால் இதை தடுத்து நிறுத்த முடியாது. ஜெர்ரி பூர்னே பூர்லே ஜெர்ரி பூர்னல்லே என்ற அமெரிக்க விஞ்ஞானி விண்வெளியை நோக்கி என்ற புத்தகத்தை எழுதியுள்ளார். அதாவது ஜெ ஜெர்ரி பூர்னலேங்கிற ஒரு விஞ்ஞானி வந்து விண்வெளியை பற்றி ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காங்க. மேற் கடைசி அதாவது வந்து மேற்படி கடைசி ப புத்த பக்கத்தில் பல வரிகளை மொழிபெயர்த்து கால் காட்டுகிறேன்னு சொல்லி எழுதியிருக்காங்க. சரிங்களா? ஜனத்தொகை பெருக்கத்திற்கு நிச்சயம் வழி உண்டு. மக்களுக்கு அதிகமாக எதிர்பார்க்க சொல்லி கொடுக்கவும் முடியும், குறைவாக அல்ல. அவர்கள் அதிகமாக உழைத்தால் அவர்களுக்கும் அவர்களின் குழந்தைகளுக்கும் நல்லது என்பதை அவர்கள் அறிவார்கள். மக்களுக்கு வந்து நல்லதை சொல்லிக் கொடுக்கணும், ஆனால் அது அவங்களோட அவங்களுக்கும் அவங்க தலைமுறைக்கும் நல்லது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவ்வாறு எதிர்காலம் நன்றாக இருக்காது என்றால் அதை எங்களிடம் என்னிடம் சொல்லாதீர்கள். ஏன்?